கடலூரில் சலூன் கடைக்கு போன காயத்ரி தங்கை மீது வந்த காதல், சித்தப்பா பதறிய சம்பவம் என்ன நடந்துச்சு வாங்க விரிவா பார்க்கலாம். நமது சேனல்ல பார்த்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் பதிவேற்றம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். உங்களுக்கு இது போன்ற நியூஸை உடனுக்குடன் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. நேற்றைய தினம் கடலூரில் ஒரு கொடுமை நடந்துள்ளது. சம்பந்தப்பட்ட நபர் கைதாகி ஜெயிலில் அடைக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக கடலூர் மாவட்டம் எஸ்பி மற்றும் டிஎஸ்பி ஆகியோர் சம்பவ இடத்தில் விசாரணை நடத்தி வந்தனர். என்ன நடந்தது சிதம்பரம் பகுதியில்? யார் இந்த காளிதாஸ் சித்தப்பா? கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே உள்ள வெள்ளக்குளம் மேலக்கரை இதே பகுதியில் வசித்து வருபவர் காளிதாஸ். இவருக்கு முப்பத்தெட்டு வயதாகிறது. திருமணமும் ஆகிவிட்டது. இரண்டு குழந்தைகளும் இருக்கிறாங்க. சிதம்பரம் நகரில் சால்ட் அண்ட் பெப்பர் என்ற பெயரில் பியூட்டி பார்லர், அதாவது சலூன் கடை நடத்தி வருகிறார். காளிதாஸ் கடந்த ஆறு வருடமாக இந்த பார்லரை நடத்தி வருகிறார். இவரது பார்லரில் மணி என்பவர் வேலை பார்த்து வந்துள்ளனர். தூரத்து உறவினரான மணி பாண்டிச்சேரியைச் சேர்ந்தவர். இருபத்தி மூணு வயதாகிறது. இந்த நிலையில் காளிதாஸின் அண்ணன் கோவிந்தராஜ் என்பவரின் மகளுக்கும் வேலுமணிக்கும் இடையே காதல் ஏற்பட்டுள்ளது. ஆனால் கோவிந்தராஜன் மகள் மணிக்கு தங்கை உருவாகிறது. இவர்கள் இருவரின் காதலை பற்றி கேள்விப்பட்ட குடும்பத்தினர் அதிர்ச்சி அடைந்தனர். தங்களது எதிர்ப்பையும் தெரிவித்திருக்கின்றனர். தங்கை உறவு முறை என்று தெரிந்து மணி தன்னுடைய காதலை வளர்த்ததாக தெரிகிறது. இதனால் மணியை வேலை விட்டு குடும்பத்தினர் நிறுத்திவிட்டனர். இது மணிக்கு பெரும் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. தங்களது காதலை பிரித்த காளிதாஸ் மீது ஆத்திரம் கொண்டார். உடனே தன்னுடைய நண்பர் விக்னேஷ் என்பவரை துணைக்கு அழைத்துச் சென்று காளிதாஸை கொடூரமாக வெட்டியுள்ளார். இதில் காளிதாஸ் ரத்த வெள்ளத்தில் பரிதாபமாக உயிரிழந்தார். தகவல் அறிந்து சிதம்பரம் நகர போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து காளிதாஸ் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக காளிதாசன் மனைவி காயத்ரி சிதம்பரம் நகர போலீசில் புகார் தந்தனர். இந்த புகாரின் பேரில் போலீசார் வேலுமணியையும் துணையாக சென்ற விக்னேஷையும் அதிரடியாக கைது செய்து ஜெயிலிலும் அடைத்துள்ளனர். சலூன் கடைக்கு காளிதாசின் அண்ணன் கோவிந்தராஜ் அடிக்கடி வருவாராம். அப்போது அவரது இருபத்தி ரெண்டு வயது மகள் காயத்ரியும் வந்து சென்றுள்ளார். இதில்தான் இருவருக்கும் காதல் ஏற்பட்டுள்ளது. மணிக்கு தனிப்பட்ட முறையில் காளிதாஸ் அட்வைஸ் தந்து தங்கை முறை உறவை பற்றி விளக்கமாகவும் சொல்லியிருக்கார். இதை மணி ஏற்பதாக இல்லை. நேற்றிரவு சலூன் கடைக்கு சென்று நான் காயத்ரியை காதலிக்கிறேன், எனக்கு அவளை திருமணம் செய்து வை என வாக்குவாதம் செய்துள்ளார். இதை கேட்டு கோபமடைந்த காளிதாஸ் காயத்ரி சித்தப்பா காளிதாஸ் கடுமையாக மணியை திட்டியிருக்கார். இதனால் ஏற்பட்ட தகராறில்தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் காளிதாஸை தலை மற்றும் பல இடங்களில் வெட்டியிருக்கார். மணி இத்தனைக்கும் சலூன் கடையில் மணி சேர்ந்து மூணு மாதம் தான் ஆகிறது. மூணு மாதத்துக்குள்ளேயே காதல் கைகலப்பு கொலை வரையை சென்றுள்ள சம்பவம் கடலூர் மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து நம்ம போடக்கூடிய வீடியோவுக்கு உங்களுடைய ஆதரவை தெரிவிச்சுட்டு வாங்க.